இலங்கை பொருளாதாரத்தை இலக்கு வைத்து இந்தியாவில் நகர்த்தும் காய்கள் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றியே பிமல் பிரதமரின் அறிவிப்பால் ராஜதந்திர ரீதியில் அவராக இருந்தாலும் தப்பவே முடியாது ஹர்ஷன நாணயக்கார உறுதி பார்பாமீட்டுக்கு சிபாரிசு செய்தவர்கள் பதவி விலகுங்கள் முன்னாள் எம் பி சுமந்திரன் தமிழக முதல்வர் ஜனாதிபதி அனுரவிடம் விடுத்த வேண்டுகோள் திடீரென பதவி விலகிய கனடாவின் துணை பிரதமர் கனடாவில் வீடு கொள்வனவு செய்வோருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல் இந்தியாவின் பாரிய வர்த்தக பிரதிநிதிகள் இலங்கையில் முதலீட்டு வாய்ப்புகள் குறித்து கவனம் செலுத்த ஜனாதிபதி அனுரகுமார் திசநாயக்காவுக்கு இணக்கம் தெரிவித்துள்ளனர் மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இந்தியா சென்றுள்ள ஜனாதிபதி இன்று பிற்பகல் புதுடெல்லியில் இந்திய வர்த்தக பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளார் அதன்போது இலங்கையில் முதலீடு செய்வதற்கான சாதகமான சூழல் குறித்து விளக்கம் அளித்துள்ள ஜனாதிபதி அனுரகுமார் இலங்கையில் முதலீடு செய்யுமாறு இந்திய தொழில் முயற்சியாளர்களை வலியுறுத்தியுள்ளார் அதனைத் தொடர்ந்து இந்திய வர்த்தக பிரதிநிதிகள் இலங்கையில் முதலீட்டு வாய்ப்புகள் குறித்து கவனம் செலுத்த விருப்பம் தெரிவித்துள்ளதுடன் அதற்கு தேவையான முதலீட்டு வசதிகளை வழங்க இலங்கை அரசாங்கமும் ஒப்புக்கொண்டுள்ளது மேலும் இரு நாடுகளுக்கும் இடையிலான முதலீட்டு மற்றும் வர்த்தக உறவுகளை விரிவுபடுத்தும் நோக்கில் நடைபெற்ற கலந்துரையாடலில் டிஜிட்டல் பொருளாதாரம் சுற்றுலா புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மற்றும் தகவல் தொழில்நுட்பம் ஆகிய துறைகள் குறித்தும் சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டுள்ளது தேர்தலின் போது நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்கு வாக்குறுதிகளை நிறைவேற்றியே தீர்வோம் என அமைச்சர் விமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார் இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறியதாவது ஜனாதிபதி தேர்தலின் போதும் நாடாளுமன்ற தேர்தலின் போதும் நாம் வழங்கிய வாக்குறுதிகளை கட்டாயம் நிறைவேற்றுவோம் இரண்டு தேர்தல்களிலும் தேசிய மக்கள் சக்திக்கு மக்களின் அமோக ஆணை கிடைத்துள்ளது மாற்றத்தை விரும்பிய மக்கள் எம்மை நம்பி வாக்களித்துள்ளார்கள் நாம் முன்வைத்த கொள்கை திட்டங்களை ஏற்றே நமக்கு அவர்கள் வாக்களித்துள்ளார்கள் எனவே மக்களின் ஆணையை ஒருபோதும் உதாசீனம் செய்ய மாட்டோம் எதிரணியினர் நடவடிக்கைகளில் ஈடுபட முயற்சிக்கலாம் ஆனால் நாம் உண்மையாக நேர்மையாக செயல்படுவதால் எதற்கும் பிரதமர் ஹரிணி அமரசூரியவின் வார்த்தை பிரயோகம் காரணமாக ராஜதந்திர ரீதியில் இலங்கை பெரும் ஒன்றை எதிர்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது இது தொடர்பில் தெரிய வருகையில் இலங்கையில் உள்ள பாடசாலை மாணவர்களுக்கான இலவச சீருடை துணி விநியோகத்துக்கு தேவையான துணிகளை சீன அரசாங்கம் அன்பளிப்பாக வழங்கியுள்ளது அதனை இலங்கையர்களிடம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கும் நிகழ்வு அண்மையில் இடம்பெற்றிருந்தது இலங்கையில் இலங்கைக்கான சீன தூதுவர் அதனை பிரதமர் ஹரணி அமரசூரியவிடம் கையளித்துள்ளார் இதன்போது சீன அரசாங்கத்துக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் கருத்து வெளியிட்ட பிரதமர் ஹரணி அமரசூரிய சீன மக்கள் குடியரசு என்பதற்கு பதிலாக சீன குடியரசு என்று குறிப்பிட்டு நன்றி தெரிவித்துள்ளார் சீன குடியரசு என்பது தாய்வானை குறிக்க பயன்படுத்தப்படுவதுடன் தாய்வானுடன் வரலாற்று ரீதியான சீனா பெரும் பகைமை பாராட்டி வருகின்றது இந்த நிலையில் மக்கள் சீன குடியரசின் அன்பளிப்புக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் பிரதமர் ஹரணி அமரசூரிய பயன்படுத்திய வார்த்தைகள் காரணமாக சீன அரசாங்கம் சற்று அதிருப்தி கொண்டுள்ளதாகவும் அதன் காரணமாக ராஜதந்திர நெருக்கடியொன்று ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது கடந்த ஆட்சியில் குற்றம் இழைத்தவர்கள் எவராக இருந்தாலும் தப்பவே முடியாது என்று நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார் இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில் கடந்த ஆட்சியில் நடந்தறிய ஊழல் மோசடிகள் மற்றும் சட்டவிரோத நடவடிக்கைகளால் தான் நாடு அதாள பாதாளத்துக்குள் சென்றுள்ளது கடந்த ஆட்சியாளர்கள் நாட்டை சீரழித்து குடும்ப ஆட்சியை முன்னெடுத்தபடியினால் தான் மக்கள் அணிதிரண்டு அந்த ஆட்சியாளர்களை விரட்டியடித்தார்கள் தற்போதைய ஆட்சி மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் மக்களால் நிறுவப்பட்ட ஆட்சி நீதியை எதிர்பார்த்து காத்திருக்கும் மக்களால் நிறுவப்பட்ட ஆட்சி எனவே கடந்த ஆட்சியில் குற்றம் இழைத்தவர்கள் எவராக இருந்தாலும் தப்பவே முடியாது என தெரிவித்துள்ளார் பார் பர்மிட் வழங்குவதற்கு சிபாரிசு செய்தவர்களுக்கும் சபாநாயகர் பதவி வழங்கியது போன்று பதவி விலக வேண்டும் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமத்திரன் தெரிவித்துள்ளார் சபாநாயகர் தொடர்பில் ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கொண்டுமாறு கூறினார் அவர் மேலும் தெரிவிக்கையில் சபாநாயகர் கலாநிதி பட்டம் தனக்கு இறக்கின்றது அதனை தற்போது நிரூபிக்க முடியாது என்பதால் பதவி விலகுவதாக அறிவித்துள்ளார் அது நல்லதொரு விடயம் அதை நான் வரவேற்கின்றேன் அதேபோன்று மற்றவர்களும் மற்ற விடயங்களுக்காக விலகுபவர்களாக இருந்தால் அதுவும் நல்ல விடயம்தான் பார்பர்மிட் எடுத்தவர்களும் தாமாகவே விலகுவார்களாக இருந்தால் அதுவும் நல்ல விடயம் விக்னேஸ்வரன் தான் பார் கொடுத்துவிட்டேன் என தெரிவித்து அவர் தேர்தலில் போட்டியிடாமல் கொழும்புக்கு போய்விட்டார் ஒவ்வொரு இடங்களிலும் நிறைய பார் பெர்மிட் கொடுக்கப்பட்டுள்ளது என்று அரசு அறிவித்துள்ளது அதை சிபாரிசு செய்தவர்கள் யார் என்ற தகவல் இன்னும் வரவில்லை அந்த தகவல் வருகின்ற போது சிபாரசு செய்தவர்களும் சபாநாயகர் பதவி விலகியமை போன்று விலக வேண்டும் அதனை சந்தோஷமாக வரவேற்போம் என எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார் இலங்கை சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழக கடற்கொழிலாளர்கள் தொடர்பில் சாதகமாக பரிசீலனை செய்யுமாறு ஜனாதிபதி அனுரகுமாரிவிடம் தமிழக முதல்வர் வலியுறுத்தியுள்ளார் ஜனாதிபதி தற்போதைக்கு இந்தியாவுக்கான உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார் இந்த நிலையில் எல்லை தாண்டி கடத்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு இலங்கை சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழக கடற்றொழிலாளர்களை விடுவிப்பது குறித்து சாதகமாக பரிசீலிக்குமாறு ஜனாதிபதி ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார் ஈடுபடும் இந்திய காரணமாக இலங்கை கடற்றொழிலாளர்கள் பாரிய பிரச்சினைகளை எதிர்கொள்வதுடன் பொருளாதார ரீதியான இழப்புகளையும் எதிர்கொள்வதன் காரணமாகவே இலங்கை கடற்படையினர் அவர்களை கைது செய்து போலீசாரிடம் ஒப்படைக்கின்றமை குறிப்பிடத்தக்கது கனடாவின் துணை பிரதமர் கிறிஸ்டினா தனது பதவியை விலகியுள்ளார் நிதி நிதியமைச்சரும் துணை பிரதமருமான கிறிஸ்டினா கிறிஸ்டினாண்ட் வரலாறு அரசு நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்வதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னதாக பதவியை விலகியுள்ளதாக கூறப்படுகின்றது குறித்த விடயத்தை பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு கடிதம் மூலம் அவர் அறிவித்துள்ளார் இதேவேளை இந்த கடிதத்தில் கனடாவின் வளர்ச்சிப் பாதையில் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு இருக்கிறது என்றும் அவர் கூறியுள்ளார் அத்தோடு ஜஸ்டின் அரசியல் உயிர்நிலை பொருளாதார ஆலோசகராக இருப்பதில் தனக்கு விருப்பமில்லை என்று கடந்த வாரம் தெரிவித்திருந்ததோடு தனது பதவியை விட்டு பிரெண்டோ தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது கனடாவில் வீடுகளை கொள்வனவு செய்வதற்கு அதிகளவானவர்கள் அணுகும் அடகு கடன் துறையில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன இதன் அடிப்படையில் அடகு கடனுக்கான காப்புறுதி கட்டணங்கள் குறைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இது வீடு கொள்வனவு செய்வோருக்கு பெரும் நன்மை அளிக்கும் அதிகரிக்கும் என வீட்டுமனைத்துறை சார் நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர் காப்புறுதி கட்டண குறைபாட்டானது வீடு கொள்வனவு செய்பவர்களின் கொள்வனவு இயலுமையை மேலும் அதிகரிக்கும் என குறிப்பிடப்படுகின்றது கனடாவில் வீடு ஒன்றை அடகு கடன் அடிப்படையில் கொள்வனவு செய்பவர்கள் பெரும் சவால்களை எதிர்நோக்க நேரிட்டுள்ளது இந்த கட்டண குறைப்பானது அதிக எண்ணிக்கையிலானவர்கள் வீடுகளை கொள்வனவு செய்வதற்கு தூண்டப்படக்கூடும் என தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது